લે લે ભાઈ 150 150 60 70 80 90 100 110 120 130 40 50 450 450 450 450 450 450 30 40 50 60 70 80

அரேயா ভাই 350 வாட் ஏபை 910 20 30 40 50 60 70 970 90 டேபை 90 டேனோய் 90 டேபை DVR 950 60 70 99 ஆரம்பம் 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 இந்த ஒடேரா ஒடேரா இதைய கையில 80% हां கால் பேச ஒரு கால் 920 60 டேபை 99510 500 500 என்னுடைய <laughs> મેરે ભાડિયાર અરવાડિયા ભાઈ 99400 900 900 900 28 28 28 99400 આલે મેરે 120 920 920 એસએમ અરવાડિયા ભાઈ 99510 2030 540 50 60 560 தொை ஐந்து எண்பை ஐம்பது முன்னூறு பதினொம்ப நாலு யாபி அறுபது டெபிஎத்தை பதினாறு நானூற்றி ஐம்பது நானூற்றி முப்பது ஆறு வந்த ஆறு வந்தா இப்போ இப்போ ஐந்து வந்தால் பதினோரு முப்பது நாலு அறுபது அரைபாய் ஐந்து வந்தா எண்பத்தொம்பது ஆறு வந்த பதினோரு ஆறு வந்தா இருபது ஆறு வந்தா இருபது ஆறு வந்தா இருபது முப்பது ஆறு வந்தா முப்பது ஆறு வந்தா முப்பது ஆறு வந்தா முப்பது

980 980 160 160 810 920 940 50 60 70 80 90 910 920 30

ஐந்து வந்து தொம்ப ஐந்து வந்து தொம்பை எண்பை ஐந்து வந்த எண்பை சார் நானூற்றி இருபது முப்பது நாலு நானூற்றி நாலு நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது முன்னூற்றி ஐம்பது அறுபது டெம்பை முன்னூற்றி எண்பது முன்னூற்றி முப்பது நாலு யாரு முன்னூற்றி ஐம்பது முன்னூற்றி எண்பது நாலு டெபை அறுபது இருபது முப்பது நாலு யாபி அறுபது அறுபது தொண்ணூ தொண்ணூர்நூற்றி நாலு யாவை ತೊಂಬೈ ನಾಭೈ ಅರಭ ಡೈ ಎೊಂಬೈ ಎಂದರೂ 600 450 550 91 முப்படி முன்னூற்றி இருபது முன்னூத்தி இருபது பேருந்துகள் மூலம் பதினாறு பேர் கொண்ட இந்த குழுவினர் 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 200 రూపాయలు 200 రూపాయలు 200 రూపాయలు 58 ఆ నన్ను టార్పన్ 40 46 నను టార్పన్ నను గోల్డ్ நூற்றி எண்பை தொம்பை ஐந்து வந்து பதினாறு இரவு முப்பை நாலை யாபை அரை டெபை எணை தொழில் ஐந்து வந்த தொது வந்து தொம்பை எண்பை ஐந்து வந்து எண்பை சார் இரவு முப்பை நாலை நானூற்றி நாலு நானூற்றி யாரு நானூற்றி யாபை

રોબી મૂનુ નો યાભ અરબી ડોબ નૂર ન પછી મુપઈ નોઈ નુભાઈ નૂટ્યા નૂટ નૂટ